வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். நடிகர் சூர்யாவின் அகரம் அறக்கட்டளை இது ஏழை எளிய மாணவ மாணவியரின் கல்வி பணிக்காக 2006ஆம் ஆண்டு செப்டம்பரில் தொடங்கப்பட்டது. 160 மாணவ மாணவியருடன் துவங்கிய இந்த அறக்கட்டளையின் மூலம் தற்போது 6000 மாணவ மாணவியர்கள் கல்வி சேவைக்கான உதவிகளை பெற்று பயனடைந்து வருகின்றனர். அந்த அறக்கட்டளையின் 15ஆம் ஆண்டு விழா சென்னையில் கம்பீரமாக நடந்தது. அதில் கல்வியாளர்கள், நடிகர்கள் சிவகுமார், கமல்ஹாசன், கார்த்தி, எழுத்தாளர் சு. வெங்கடேசன், சூர்யா குடும்பத்தினர், அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் அறக்கட்டளையால் வாழ்க்கையில் உயர்ந்த மாணவ மாணவியர்கள் உட்பட பலரும் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதன் முக்கிய அம்சம் என்னவென்றால், அகரம் ஃபவுண்டேஷன் எனப்படும் இந்த அறக்கட்டளையின் மூலம் கடந்த 15 ஆண்டுகளில் 51 டாக்டர்கள், 1800க்கும் மேற்பட்ட இன்ஜினியர்கள் மற்றும் பட்டதாரிகள் உருவாகி உள்ளனர். அதில் பெரும்பாலானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவரும் பொருளாதாரம் மற்றும் அடிப்படை வசதிகளற்ற வாழ்க்கையின் அடித்தளத்திலிருந்து இப்போது தங்களுக்கு கிடைத்த கல்வியால் உயர்ந்த நிலைக்கு வந்தவர்கள். அன்றைய விழா மேடையில் அவர்களின் பேச்சு கல்வியின் மேன்மையையும் அது கிடைக்க உதவிய அகரம் அறக்கட்டளையின் நேர்மையான உறுதியான செயலாக்கத்தை பற்றியும் மெய்சிலிர்க்க வைத்தது. குறிப்பாக உலகநாயகன் கமல்ஹாசன், கல்வி சேவகன் சூர்யா, எழுத்தாளரும் எம்பியுமான சு. வெங்கடேசன் ஆகியோரின் பேச்சு அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்து கல்வி என்பது மனிதத்தையும் மனித வாழ்க்கையையும் உயிர்ப்பிக்கும் ஆயுதம் என்பதை உணர்த்தியது. இந்த நிலையில் நடிகர் சூர்யாவிற்கு ஒரு சில படங்கள் தோல்வி என்றாலும் கல்வி சேவைக்கான அவரது பயணம் தொடர்ந்து வெற்றிகரமாகவே உள்ளது. இது போன்ற விழாக்கள் இன்னும் அழுத்தமாக மக்களிடம் சென்று சேர வேண்டும் என்ற ஆதங்கமும் நம்மில் பலருக்கு ஏற்பட்டது. ஆமாம், சென்னையில் கடந்த வாரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவும் அகரம் அறக்கட்டளையின் 15ஆம் ஆண்டு விழாவும் சிறப்பாக நடந்தன. கூலி பட விழாவிற்கு ரசிகர்கள் கடலென திரண்டனர். அந்த விழாவின் பேச்சு இன்று வரையிலும் தொடர்கிறது. அகரம் அறக்கட்டளை விழாவில் கல்வி மேன்மை மற்றும் வாழ்க்கையின் உறவுகள் குறித்து கமல்ஹாசன் உருக்கமாக பேசினார். அதேபோல் இந்த விழாவில் ரஜினியும் கலந்து கொண்டு பேசியிருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்தது. அதற்கு காரணம், தனது திரைப்பயணத்தில் வரும் 15ஆம் தேதியுடன் 50 ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்ய உள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கடுமையான உழைப்பால் உயர்ந்தவர். அவர் பற்றி சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் 6ஆம் வகுப்பு ஆங்கில பாட புத்தகத்தில் கண்டக்டர் முதல் ஸ்டார் வரை என்ற தலைப்பில் டிக்னிட்டி ஆஃப் ஒர்க் பாடப்பிரிவில் பணியின் கண்ணியம் குறித்து சூப்பர் ஸ்டார் ரஜினியின் உழைப்பை சொல்லும் பாடம் 2008ஆம் ஆண்டு வெளியானது குறிப்பிடத்தக்கது. அதனால் அவர் விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்து அவர் ஒரு சில நிமிடங்கள் கல்வியின் மேன்மை குறித்து பேசியிருக்கலாம். அதனால் அகரம் அறக்கட்டளைக்கான உதவியும் அதன் மூலம் கல்வி பெறும் மாணவர்களின் நலனும் அதிகரிக்குமே என்ற ஆதங்கம் பலருக்கும் ஏற்பட்டது. அகரம் அறக்கட்டளையின் 15ஆம் ஆண்டு விழா வீடியோக்களை பார்த்தால் இது தெரியும். இந்த நிலையில் கல்வி உதவிகளை எதிர்பார்க்கும் ஏழை மாணவ மாணவியரின் தகவல் தொடர்புக்காக அகரம் அறக்கட்டளை தொடர்பு எண் 9841891000.
மற்றொரு எண் 9841091000. நன்றி, வணக்கம்.